நாம இன்னைக்கு ஒரு சைக்கோ சிம்பாலஜி சின்னம் தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஃபேவரட்டான tarot card. tarot கார்டில் எதுக்கு எதனால எதை பார்க்குறோன்னு தெரியாம கனாபினான்னு பார்த்துட்டு இருப்போம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ace of cups. இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸும் சைக்கோ சிம்பாலஜியை சேர்ந்தது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய பழைய வீடியோஸ்ல நான் போட்டிருக்கேன். சைக்கோ சிம்பாலஜினா நம்ம ஆழ்மனதில் அந்த சின்னம் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை செய், ஒரு ஒரு சின்னத்துக்கு ஒரு ஒரு மீனிங் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இத அமுதை பொழியும் கோப்பை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ace of cups, அமுதை பொழியும் கோப்பை. இது என்ன பண்ணும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. இப்போ கணவன் மனைவி இடையே ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால பிரிஞ்சு போகிறோங்கிற நிலைமையில இருந்தாலும் இந்த ace of cups வச்சு கணவனோ இல்ல மனைவியோ சைக்கோசிம்பாலஜி மெத்தட் மூலமா அதை பார்த்துட்டே இருந்துட்டு படுக்கும்போது சரி, இது நம்ம வந்து படுக்கிற இடத்துல அந்த கணவன் மனைவி இருக்கும் இடத்துல இந்த சைக்கோசிம்பாலஜி பிக்சர்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கங்க அப்படியே ஒட்டி வச்சிருந்தாலும் சரி, அந்த பிரியும் நிலைமையில இருக்கும் கணவன் மனைவி கூட ஒற்றுமையாகிடுவாங்களாம். அப்படி ஒரு பவர் இந்த சைக்கோசிம்பாலஜி இருக்கு.